பாடல் அறுபத்தி இரண்டு. சென்ற பாடல் தங்கச்சியே என்று முடிந்தது. இந்த பாடல் தங்கச்சிலை என்று ஆரம்பிக்கிறது. சிலை என்றால் மலை, இங்கே மேருமலை. மேருமலையை வில்லாக்கி அசுரர்கள் தங்கம், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றால் கட்டிய பறக்கும் கோட்டைகளை அழித்த சிவபெருமான். யானையின் கரிய தோலை போர்த்தியவன். தாருக முனிவர்கள் ஒரு முறை சிவனை அழிப்பதற்காக மந்திர சக்தி கொண்ட ஒரு மானை அனுப்பினார்கள். சிவபெருமான் அந்த மானை பிடித்து வைத்துக் கொண்டு விட்டார். பிறகு புலியை அனுப்பினார்கள். புலியை கொன்று அதன் தோலை உரித்து ஆடையாக உடுத்திக் கொண்டார். பிறகு யானையை, மதம் கொண்ட யானையை அனுப்புகிறார்கள். அந்த யானையும் உமாதேவியின் கண் முன்னாலேயே அதையும் கொன்று அதை உரித்து அதன் தோலை போர்த்தி கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட சிறப்பு சிறப்புடைய சிவபெருமானின் துணைவி உமாதேவி அபிராமி. ஒரு முறை காமாட்சி அவதாரம் எடுத்த பொழுது வேகவதி ஆற்றங்கரையில் உமாதேவி மணலால் இளங் லிங்கம் செய்து வழிபடுகிறார். அப்பொழுது அவளோடு சற்று விளையாட நினைத்த சிவபெருமான் பெருவெள்ளத்தை அனுப்புகிறார். அந்த பெருவெள்ளத்தில் எங்கே மணலால் ஆன லிங்கம் கரைந்து விடுமோ என்று கருதி அதை தன் மார்போடு அழுத்தி அணைத்து கொண்டு காப்பாற்றுகிறார். மழை வடிந்த பிறகும் அந்த லிங்கத்தில் அவள் அழைத்து அணைத்து கொண்ட தழும்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட தழும்பை உடைய சிவலிங்கம். இப்படிப்பட்ட அபிராமி அவள் கையில் என்ன வைத்திருக்கிறாள்? கரும்பு வில்லும் மலர் அம்புகளும். இப்படிப்பட்ட சிறப்புடைய அபிராமி என் சிந்தையை விட்டு என்றென்றும் நீங்கக்கூடாது. அவளுடைய அழகிய வடிவமும் அவள் கைகளில் வைத்திருக்கும் மலர் அம்புகளும் கரும்பு வில்லும் என்றென்றும் என் சிந்தையில் இருக்க வேண்டும், நிலைத்து நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார் அபிராம பட்டர். எத்தகைய அச்சமும் விலக இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.